அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சி. எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சியில் வார வாரம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நலம்பட வாழ்வோம் நிகழ்வோடு இணைந்திருக்கிறோம். நலம்பட வாழ்வோடு எங்களோடு இணைந்திருக்கின்றார் தொழிலதிபர், ஆளுமை பெண்மணி, சாதனையாளர் என்று சொல்லி பன்முக விடயங்களை கூறிக்கொண்டு போகக்கூடிய பெண்மணி அவர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன் இருபதாவது வருட முதியோர் இல்லம் தன்னுடைய முதியோர் இல்லத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற அந்த வழியில் இருபதாவது ஆண்டு கொண்டாடிய போது நானும் அங்கு செல்லக்கூடியதாக இருந்தது. அதை பார்த்து அவருடைய செயல்பாடுகள் மட்டுமல்ல, அவர் எங்களோடு இணைந்து இருப்பதன் மூலம் பல விடயங்களை, எங்களுக்கு தெரியாத விடயங்களை அந்த இடத்திலே நாங்கள் காணக்கூடியதாக இருந்த விடயங்களையும் அந்த இருபதாவது ஆண்டு வண்ணம் சிறப்பாக நடந்தது என்பதை முதல் இரண்டு பதிவிலும் நாங்கள் அதை கொண்டு வந்திருக்கின்றோம். இது மூன்றாவது பதிவாக நலம்பட வாழ்வோம் நிகழ்விலே வதனி செல்வநாதன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் தேவா. ஆஹ் என் அன்பு உறவுகளுக்கு என் இனிய மாலை வணக்கங்கள். தேவா, உங்களுக்கு வணக்கம். மீண்டும் மீண்டும் உங்களுடைய ஊடகங்கள் மூலம் என்னுடைய விருப்பங்களையும் நமது மக்களின் தேவைகளையும் நீங்கள் அவர்களுக்கு கொண்டு போறதற்கு இப்பொழுது ஜெர்மனியில் என்னை நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்தது. உங்கள் ஊடகங்கள் மூலம், உங்களுடைய இப்படியான நேர்காணல்களின் மூலம் எனக்கு நேற்று முந்த நாள் ஹம்புவகில் இருந்து ஒரு உதவி கேட்டு, பாடபுரோனில இருந்து ஒரு உதவியல் கேட்டு.
நல்லது, சிறப்பு. இந்த ஊடகம் என்பது எங்களுடைய ஈழத்தமிழர்களுக்காக செயலாற்றி வருகின்றது. ஒன்பதாவது ஆண்டு பொழுது செயலாற்றி வருகின்றது. நாங்கள் என்னத்தை செய்தோம் எமது சமுதாயத்துக்கு என்ற பக்கத்தில் நீங்கள் முதியோர்களுக்காகவும் உதவி திட்டங்களுக்காகவும் பணியாற்றுகின்றீர்கள். நாங்கள் ஊடக பணியாக உங்களை போன்றோர் என்ன செய்தார்கள் என்பதை எடுத்து செல்லும் ஒரு தளமாக இதை நாங்கள் ஒரு பொது நோக்கோடு தாயக மக்களுக்கான ஒரு தனித்துவ தொலைக்காட்சி வேணும் என்று இதை நாங்கள் நடத்தி வருகின்றோம். அந்த வகையிலே நீங்களும் இதில் இணைந்திருப்பதையிட்டு நீங்களும் எங்களோடு கரம் கோத்து நிற்பதையிட்டும் நாங்கள் அன்போடு வரவேற்றுக் கொண்டு, நாங்கள் சென்ற பதிவிலே கதைத்திருந்தோம் பல விடயங்களை, அந்த விழா சம்பந்தப்பட்ட விடயங்களோடு, இந்த முதியவர்களின் நிலைப்பாடுகள் பற்றிய விடயங்களோடும், முதியவர்கள் இருக்கும்போது மகிழ்வாக நீங்கள் பார்த்திருந்த சூழ்நிலையில் பின் அவர்கள் உங்களுடைய கையில் கூட மடியில் கிடந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி உங்களை மிக வருத்தத்துக்குள்ளாகி இருக்கும். ஒரு குடும்பமாக உங்களோடு வந்து நீங்கள் பராமரித்த அவர்கள் பற்றிய விடயத்தை இன்று பேசிக்கொள்வோம்.
நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல வேணும் என்று சொல்லி சொன்னா, என்னுடைய கையில இருக்கிறது அல்லது அது எனக்கு வருத்தங்களை தருவது என்பது எல்லாம் தவிர்க்க முடியாத விஷயங்கள். ஆனால் நான் முன்னமும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், எனது அம்மா இருக்கும்போது எங்களுக்கு ரெண்டு ரெண்டு கிழமையாக தெரியாது அவ இறந்தது. ஏனென்றால் அந்த நேரங்களில் எங்களுக்கு ஊடக வசதிகள் இருக்கவில்லை, தொலை கை தொலைபேசிகள் இருக்கவில்லை. அதனால் எங்களுக்கு அது ரெண்டு கிழமைக்கு பிறகுதான் எங்களுக்கு அம்மா இறந்தது தெரியும். அதுக்கு முதல் எனக்கு இறப்பு அல்லது இறந்தவர்களை பார்ப்பதற்கெல்லாம் மிகவும் பயம். நம்ம நாடுகளில் அது பெரிய அந்த கொஞ்சம் பயமான விஷயங்களும் தானே, பணக்காடு அப்படி எல்லாம் அது பயமான விஷயங்களும் தானே. அப்ப பயமும் கொஞ்சம். அதுக்கு பிறகுதான் நான் அம்மாவை பார்க்கல, அப்ப அம்மாண்ட இறப்பை பார்க்கல, அம்மாண்ட இறுதிச் சடங்குகளை பார்க்கல. அப்ப நான் முடிவெடுத்தேன்னா, நான் பார்க்கிற ஒவ்வொரு வயோதிபர்களும் என்னுடைய அப்பா அல்லது அம்மா. அவர்கள் இறக்கும் போது, அவர்கள் அவர்களுடைய கடைசி பணிவிடைகள் செய்யும் போது அன்பாகவும் மன நிறைவாகவும் செய்ய வேண்டும் என்று தொடக்கங்களிலே நிறைய அழுதும் இருக்கிறேன். நிறைய அழுது, நிறைய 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 அழுதும் இருக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் மனதுக்குள்ள கவலை அழுக வந்தாலும் ஆனா அந்த பெருசா அழுது அப்படி செய்யறதில்லை. ஓகே, நான் என்னுடைய கடமைகளை செய்து விட்டேன்னுட்டு நிம்மதியாகிறது. ஆனா எப்படி சொல்றது, ஒரு இரவுல பன்னிரெண்டு மணிக்கு ஒரு ஆள் அல்லது ஒரு ரெண்டு மணிக்கு ஒரு ஆள் இருந்தாலும் போய் அவர் அவர்களோட கதைச்சு அவைகளுக்கு வடிவா வெளிக்கெடுத்தே செய்ய விருப்பமும் ஒன்று. ரெண்டாவது வந்து நான் வந்து இறந்தவைகளுக்கு பிறகு ஜெர்மன்ல சொல்ற மாதிரி லாயிஷாண்டோ அல்லது எங்களுடைய மொழியில சொல்ற மாதிரி சவமண்டோ அல்லது அப்படியெல்லாம் நான் கதைக்கிறது இல்லை, ஒரு நாளும் கதைக்கிறது இல்லை. நான் திரும்பவும் எங்களுடைய அப்படியே பேர் சொல்லி அவையில கூட்டிட்டு போயிட்டேனம்மா, அவையில வந்து கொண்டு போயிட்டேனம்மா அல்லது அப்படி எனக்கு அந்த விஷயங்களில நிறைய சிந்தனைகள் இருக்குது. ஏனென்று சொல்லி சொன்னா, இப்ப உங்களையே எடுத்துக்கொள்ளுங்களேன், ஒரு நாட்டில இருந்து இங்க வந்து ஒரு அந்நிய தேசத்துல இவ்வளவு செய்து ஒவ்வொரு நாளும் உங்களோட வேலைக்கு அப்பாற்பட்டு இவ்வளவு பேரை நேர்காணல் கண்டு அந்த பிரச்சனைகளை மற்ற வேலைக்கு சொல்லி ஒரு பெரிய சமூக பணி செய்யறீங்க. இப்ப நீங்க நாளைக்கு இல்லை இந்த உலகத்துல என்று சொல்லி சொன்னா நீங்க வந்து நீங்க தான் நீங்க தான் புரியுதா? அதுக்கு பிறகு ஒரு பேர் அப்படியெல்லாம் தேவையில்லை. தேவா தேவா இறந்தா என்ன இல்லாட்டி என்ன உயிரோட அப் அப்படித்தான் நான் எனக்கு நான் அவையில யாரையும் அப்படித்தான் நான் சொல்றது. நீங்க போயிட்டு வாங்க அப்படியெல்லாம் தான் நான் சொல்றது. நீங்க அமைதியா போயிட்டு வாங்க அப்படியெல்லாம் சொல்லி அவையில கூப்பிட்டு அவையோட கதைச்சு கதைச்சு அவையில வடிவா எல்லாம் வழிகெடுத்திட்டு அவையில நீங்க போயிட்டு வாங்கோண்டு எல்லாம் சொல்லி அது எனக்கு எங்களுடைய சமுதாயத்திலும் அப்படி சொல்றதுக்கு விருப்பம். எப்பவும் அந்த பேரையே சொல்லி எப்பவும் அந்த அவையில் கல்யாணம் செய்யக்குள்ளே எப்படி இத இதன்றதோ அதே மாதிரி தான் ஒரு இறப்பும். அந்த ஒன்றுமில்லை அண்டு இல்லை இல்லையா, எங்கேயோ எங்களை சுத்தி அப்படி இருக்கிறோம் அப்படி அண்டு அப்படித்தான் எனக்கு அது அது விருப்பம் எனக்கு அப்படி சொல்ல அந்த. ஆனால் எப்படி சொல்றது, எல்லோரும் எல்லாரோட பிரிவும் ஏதோ ஒரு மனசுல ஒரு சின்ன வருத்தம் இருக்கத்தான் செய்யும். ஆனா சில சில பிரிவுகள் வந்து ஐயோ இற இறந்துட்டா அவைகளுக்கும் நல்லது மற்றவைகளுக்கும் நல்லதுன்ற நிலைமையிலும் கணக்கு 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 இருக்குது. அது சொல்லிறதுகளுக்கு எல்லாம் சில வேளையில முடியாத நிலைமைகளில அவைகள் இறந்துட்டா போதும் கடவுளே என்ற மாதிரி நிலைமைகளும் நிறைய இருக்குது. ஆனபடி அந்த இறப்பு உண்மையாவே சந்தோஷமான இறப்பாதான் இருக்கும். அது வந்து கவலையில கவலைக்கு தேவையில்லை. என்னோட தொழிலில இறப்பு வந்து ஒரு பகுதி தான், அது முடிவில்லை, அது ஒரு பகுதி, அவ்வளவுதான்.
நிறைவான பகுதியோடு தான் உங்களிடம் வந்து சேர்க்கப்படுகின்றார்கள். அவர்களுடைய வாழ்க்கையை தனித்துவமாக கொண்டு செல்ல முடியாத அந்த ஒரு காலகட்டத்தில் தான் உங்களிடம் கொண்டு சேர்க்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் அவரை பரா அவர்களை பராமரிப்பது மட்டுமல்ல, இப்பொழுது நீங்கள் கூறுவதும் ஒரு மிக ஒரு நல்ல விடயம். என்னென்று சொன்னால், ஒருவர் இறந்த பின் அவரை பிணம் என்று சொல்வதில், அவர் இறந்தவர் இருந்தவர் எம்மோடு வாழ்ந்தவர், அதே பேரோடு அதே செயற்பாட்டோடு அவரை அனுப்பி வைப்பது என்பது மிக சிறப்பு.
உம்
என்னென்று சொன்னால், இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி, அவருடைய வாழ்க்கை எங்களோடு இருந்தது.
உம் உம்
அதன் பின் நாங்கள் பிணம் என்று சொல்வதும் அதற்கு கிட்ட போக மாட்டோம் என்று சொல்வதும், சிலர் சிலர் அதோடு அண்மித்து நிற்க மாட்டோம் அல்லது அதை பற்றி பேச மாட்டோம் என்பது என்று சொல்வதும், அதெல்லாம் உண்மைக்கே நீங்கள் கூறுவது சரி, உண்மையான விடயம்.
கண்டிப்பாக. உம் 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 உம்
ஆஹ் இந்த உங்களுடைய தொழில் சார்ந்த பணியோடு சார்ந்த தொழில், இது வந்து ஒரு தொழில் என்று சொல்வதை பார்க்க இது பணி மிக்க ஒரு தொழில். அது தொழில் ஆக இருந்தாலும் பணி இல்லாமலுக்கு அந்த தொழில் இல்லை.
உம்.
அப்படி பார்க்கின்ற பொழுது இதை நீங்கள் கட்டி அமைத்து இவ்வளவு தூரம் உங்களிடமிருந்து பணியாற்றுபவர்களை கூட ஒரு நல்ல சிந்தனையோடு நல்ல மனநிலையோடு உருவாக்குவதற்கு உங்களுடைய முயற்சியில் கணக்க பணிகள் இருந்திருக்கும். அதை பற்றிய தகவல் என்னவாக இருக்கும் பார்த்து கொண்டிருப்பவர்கள் கேட்பதற்கு?
பொதுவா வந்து ஜெர்மன் பெண்கள் இருக்கிறார்கள் தானே, அவர்கள் இந்த விஷயத்தை, இந்த இறப்பு, இந்த இறப்புடன் சேர்ந்த விஷயங்கள், இந்த முதியோர் பராமரிப்பு, அது நான் இப்ப என்னுடைய இந்த தொழில் வாழ்க்கை எனக்கு இப்ப முப்பத்தி மூணு வருஷம் தொழில், இந்த நாட்டுக்கு வந்த முப்பத்தி மூணு வருஷம் முப்பத்தி மூணு வருஷமும் இந்த தொழில் செய்கிறேன். இந்த தொழில் வாழ்க்கையில நான் கண்டதில இந்த போலண்டில இருந்து வார அந்த பெண்கள் இருக்கிறார்கள், அவர்கள் இந்த பராமரிப்பு, இந்த இறப்புகளை அணுகிற முறைகள் வந்து எல்லா நாட்டு பெண்களையும் விட சிறப்பு சிறப்பு. என்னுடைய ஒரு பெண் ஒரு பத்து வருஷமாக வேலை செய்யறா.
அவ தொடக்கத்துல வீடுகளில இருந்து வேலை செய்து இப்ப எங்கட உங்களுக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும் கண்டிருக்கிறீங்க, எங்கட இருபதாவது வருஷ ஆண்டு விழாவில முதல் நின்று அங்க எல்லாம் செய்தவா. அவ வந்து ஒரு நாள் ஒரு என்னுடைய உம் அவ பார்த்த ஒரு வயது இவர் இறந்துட்டா, இரவு இறந்துட்டா. அவ அவ அவர் அவ வடிவா எல்லாம் வழிக்கெடுத்து எல்லாம் வச்சுட்டு எல்லாம் வடிவா பூ எல்லாம் வச்சு நல்ல வடிவா செய்வா, பூ எல்லாம் வச்சு எல்லாம் செய்துட்டு காலம வரையும் தனியா அவவோட அந்த வீட்டுல இருந்தவா. காலம வரையும் இத்தனைக்கும் அவக்கும் அவ மகளும் இல்லை, அவ சொந்தமும் இல்லை, எதுவும் இல்லை. நாங்க சொந்தக்காரரை வச்சு பார்க்கவே பெரிய பிரச்சனை படுவோம் இல்லையா? அப்படி நிறைய செய்வாங்க. அந்த போலனில இருந்து வர பெண் அப்ப நிறைய செய்வாங்க. அந்த அவங்க கூட எல்லாரையும் விட அந்த அவ்வளவு இது. மற்றபடி இப்ப எப்படி சொல்றது, யூரோப்பா அவியல் எல்லாரும் நல்லதா தான் செய்யறது, சும்மா சொல்லக்கூடாது, எல்லாரும் நல்லதா தான் செய்யறவங்க. என்றாலும் அந்த வயோதிபர் அந்த பராமரிப்பு அந்த இறப்ப இறப்ப அதை சொல்றேன், அந்த இறப்ப அந்த வடிவா நல்ல வடிவான ஒரு அழகா செய்யுங்கள். அது அது எனக்கு விருப்பம் அவ அவியல் செய்யறது. அவ மட்டுமண்டில்லை அப்படி ஏன் நான் சொல்றேன்னா இதை நான் பழகி கொடுத்ததில்லை, அவங்கள்ட்ட இருந்து நான் நிறைய பழகி இருக்கிறேன். அவங்கள்ட்ட இருந்து நான் நிறைய பழகி அவங்களுடைய அந்த நல்லதுகளை இதன்றதுகளுக்கும் எனக்கு விருப்பம். மற்றபடி இப்ப நான் எங்கட என்னட்ட வேலை செய்யற எங்கட பிள்ளைகளுக்கும் அதை சொல்றது, நீங்கள் அதை நல்ல சிறப்பா செய்ய வேணும், அல்லது நல்ல அன்பா செய்ய வேணும், அல்லது நல்ல பணிவா செய்ய வேணும் அப்படி என்று சொல்லி இப்ப என்னட்ட வேலை செய்யற வேல் அன்பா வடிவாத்தான் செய்யினம். என்றாலும் எங்கட பிள்ளைகள் எங்கட சமுதாயத்துல இது எனக்கு ஒரு பெரிய வருத்தமே இருக்குது. எங்கட பொதுவிலேயே எனக்கு இளம் சமுதாயத்துல பெரிய வ வருத்தங்கள், கொஞ்சம் கோபங்கள், கொஞ்சம் அப்படி முதல் முறை நிறைய தரம் ஒவ்வொரு முறையும் சொல்றேன். இந்த விஷயத்துல எனக்கு நிறைய கவலை. ஏன்னு சொல்லி சொன்னா இப்ப ஜெர்மனியில வேலை பிளேக என்றா வரலாமண்ட உடனேயும் எல்லா நாடுகளில இருந்தும் பிளேக படிக்குதுகள், எல்லா நாடுகளில இருந்தும் ஜெர்மன் லாங்குவேஜ் படிக்குதுகள். இங்கே இருக்கிற எங்கட பிள்ளைகள் இல்ல அது ஒன்றும் இல்ல, ஐயோ பிளேகவா பிளேகவில்லை கூட அம்மா அப்பா பிரச்சனை, அம்மா அப்பாவே சொல்லிடுறது தானே, எங்கட பிள்ளை இது படிக்குமே, எங்கட பிள்ளை அங்க யூனிவர்சிட்டி தான் படிக்குதுன்னு கூட எங்களுடைய அம்மா அப்பாவிலையும் கூட நிறைய பிரச்சனையா. இங்கே இருக்கிற பிள்ளைகள் படிச்சு இதுகளை கொஞ்சம் பெருசா கொண்டு வந்தால் எங்களுக்கு எவ்வளவோ தேவைகள் இருக்குது, எவ்வளவோ தேவைகள். இங்க நான் உங்களுக்கு இப்ப அடுத்ததா சொல்றேன் எவ்வளவு தேவைகள் இருக்குதுன்னு. அதை நான் மட்டும் சரி செய்ய இயலாது, அதுக்கு எனக்கு அடுத்ததா வர சமுதாயம் அதை கையில் எடுக்கணும். இல்லைன்னு சொல்லி சொன்னா நாங்க எல்லாரும் உங்களுக்கு அந்த ஒரு டான்ஸ் டீச்சரை பற்றி ஒரு கால் முதலும் சொன்னேன் நான். இப்ப இப்ப அண்ணா அன்றைக்கு வந்தவர் அவர் சொன்னார், அவ பெரிய கஷ்டப்படுறாவாம், அவ எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாமல் இருக்குதாமண்டா. அப்படி ஒரு டான்ஸ் டீச்சர் இல்லையா, எவ்வளவோ பேர் எவ்வளவோ கஷ்டங்கள் பட போறாங்க. அப்ப எனக்கு அடுத்ததா இதை அன்பா செய்யறதுக்கு ஒரு ஆள் இல்லை. ஒவ்வொரு ஊர்களிலேயும் அல்லது ஒவ்வொரு மாநிலங்களிலேயும் ஒரு பத்து பேர் அப்படி இதுகளை இது எடுத்துக்கோணும். ஏன்னாண்டா இன்னும் ஒரு பத்து வருஷத்துலயோ அஞ்சு வருஷத்துலயோ இப்பதான் சந்திக்க தொடங்கி இருக்கிறோம். அந்த அதை இந்த விபரீதம் புரியலையோ ஒருத்தருக்கும். அது இன்னும் ஒரு பத்து வருஷத்துலயே அது ஒரு பெரிய விபரீதமா வரைக்குள்ள எங்களோட சமுதாயம் ஒரு பெரிய மன அழுத்தமான ஒரு ஒரு நிலைமையை சந்திப்போம். அந்த பிள்ளைகளுக்கு அது பெரிய பிரச்சனை இல்லாட்டிலும் அந்த வயது வந்தவைகளுக்கு அந்த வருத்தம் வந்தவையல் சந்திப்போம். நிதர்சனம். அதை ஏன் ஒருத்தரும் அதை கவனத்துல எடுக்கிறோம் இல்லைன்றதும் எனக்கு ஒரு கேள்வியா இருக்குது. எனக்கு எது முடியுமோ அதை நான் செய்வோம் என்று யோசிச்சுட்டு இப்ப இருக்கிறேன்.
உண்மையில நீங்கள் கூறுவது சரி. எதிர்காலத்தில் இப்பொழுது ஒரு விளைவு ஏற்பட்டதன் பின் அதான் அந்த மூன்று மீனின் இருக்கிறது. வரும் முன் காப்போம், வந்த பின் காப்போம், வரும்போது காப்போம் என்ற ஒரு சிந்தை.
உம்
நீங்கள் வருமுன் காப்போம் என்ற அந்த ஒரு திட்டத்தின் அடிப்படையில் உங்களுடைய செயற்பாடுகள் இன்று நீங்கள் ஒரு முதியோர் இல்லத்தை இவ்வளவு தூரம் இருபது ஆண்டுகளுக்கு மேல் கொண்டு செல்வதற்கு உங்களுடைய அந்த முன்னோடித்தனமான சிந்தை தான் அதை கொண்டு வந்திருக்கின்றது. ஆனால் இப்பொழுது இருக்கின்ற சமுதாயம் வந்த பின் காப்போம் என்று இருப்பவர்கள் தான் இந்த பிரச்சனைக்குள் உட்பட போகின்றார்கள். இதில் அதில் முதல் முன்னோக்கி வந்த நாற்பது ஆண்டுகளுக்கு முன் வந்த முதியோர்களாக இருக்கின்றவர்கள் இந்த நிலைப்பாட்டுக்குள் அடங்க போகின்றார்கள் என்பது புரியாமல் அவர்கள் இருக்கின்றார்கள். கால ஓட்டத்தில் எப்படி ஒரு படிமுனையாக நாங்கள் ஒரு நகர்வை எடுத்து சென்றோமோ அந்த கால ஓட்டத்தில் அவர்களாகவே தேட வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட வருவதற்கு நீங்கள் கூறுவது போல இருக்கின்றது. இதில் நான் இன்னொரு விடயத்தை கேட்க வேண்டும். இந்த இழப்பின் போது நடைபெறுகின்ற விடயம், நீங்கள் இப்பொழுது ஒரு போலன் பெண்மணியை பற்றி கூறியிருந்தீர்கள். ஒரு வீட்டில் ஒரு மூதாட்டி இறந்திருந்த போது அவைக்கான எல்லா சகல விடயங்களையும் செய்து அவர் காலையாக மட்டும் பார்த்து கொண்டிருந்தார் என்று. இதையே நாங்கள் மறுபக்கமாக பார்ப்போமாக இருந்தால், எங்களுடைய சமுதாயத்தை பார்ப்போமாக இருந்தால், பெண்கள் அது வளர்ப்பு முறை, இது ஒரு தவறான விடயம் இல்லை, ஒரு வளர்ப்பு முறை. இப்படியான ஒருத்தர் இறந்து விட்டால் கத்துறது, இல்லாட்டி அந்த இடத்தை விட்டு போறது, இது எங்களுக்கு ஒத்து வராத விஷயம், நான் இதில் இருக்க மாட்டேன், உடனடியாக எனக்கு வேறு ஆட்களை அனுப்புங்கோ, அதை அனுப்பினா தான் நான் இந்த இடத்துல நிற்பேன், இல்லைன்னா நிற்க மாட்டேன் என்ற சொல்கின்ற சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. உங்களிடம் தாயக பெண்களும் வேலை செய்கின்றார்கள். அவர்கள் இப்படியான சூழ்நிலையை காணும் போது ஏற்பட்ட விடயங்கள் உங்களுடைய அனுபவ ரீதியானது என்ன?
ஒரு முறை ரெண்டு முறை அப்படி வந்தா நான் விடுறது இல்லை. நான் சொல்றது இது உங்களுடைய அம்மா மாதிரி நினைங்க, அப்பா மாதிரி நினைங்க, பயமா சரி பரவாயில்ல இன்னொரு ஆளை அனுப்புறேன், நானா நீங்க பழகுறீங்க, நீங்க செய்யறீங்கன்னு சொல்லி சொல்லி அப்படி விட்டும் இருக்கிறேன், அப்படி விட்டும் இருக்கிறேன். அவை அவையில் போய் அது கண்டிப்பா அது செய்து போட்டு வந்து அது தங்களுக்கும் சந்தோஷம் அப்படி என்று சொல்லியும் சொல்லி இருக்கணும். எங்களோட பிள்ளைகள் வந்து இப்ப அவையில வச்சு பகலா பாக்குறீல்ல தானே. இப்ப இவியல் தான் அந்த இப்ப வெளியில வெளியூர்களில இருந்து வார பிள்ளைகள் தானே அவையில வச்சு பகலா வீடுல வச்சு பாக்கினோம். எங்கட பிள்ளைகள் வந்து சாப்பகலா வச்சு பாக்குறது குறைவு. என்னடா இஞ்சி எல்லாரும் குடும்பங்களா இருக்கிறது. அவையில அப்ப வீடுகளில தங்கட வீடுகளில இருந்து கொண்டு தான் இப்ப பாக்கினோம். இப்ப மலையாள பிள்ளைகள் கொஞ்சம் என்னட்ட இப்ப வந்து வேலை செய்யுதுகள். இப்ப அண்மையில தான் அவையல் வர தொடங்கினவையல். எங்கட பிள்ளைகளின் அன்பு, எங்கட பிள்ளைகளின் அர்ப்பணிப்பை விட அந்த மலையாள பிள்ளைகளின் அன்பும் அர்ப்பணிப்பும் கூடுதலா இருக்குது. இந்த வயோதிபரை பாக்குறதுலயோ அல்லது அந்த வேலைய அர்ப்பணிப்பா செய்யறதுலயோ அல்லது என்னன்னு சொல்லி சொன்னா எங்கள் இந்த சமுதாயத்துக்கு கூடுதலான பிரச்சனையை நான் என்ன என்னதண்டு நினைக்கிறேன்னு சொல்லி சொன்னா தேவையில்லை. தேவை இப்ப உங்களுக்கு பசி இருக்கேக்குள்ளதான் ஐயோ சாப்பாடை தேட வேணுமன்றது வரும். இங்க எங்களுக்கு எல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது இல்லையாண்டா இல்லை, இது இல்லையாண்டா இல்லை, இது இல்லையாண்டா இல்லையாண்டா அப்படியே போயிட்டு அப்படியே போய்கொண்டு இருக்கிற அந்த இது இருக்கிறதால எங்கட பிள்ளைகளுக்கு அது அந்த கஷ்டங்கள் அல்லது பிரச்சனைகள் இந்த அந்த வீரியம் தெரிகிறது இல்லை. அது போக இப்ப நான் என்னட்ட வார பிள்ளைகள்ல வந்து அவைகளுக்கு பாஸ்போர்ட் பிரச்சனையில இருந்து ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்கறதுல அவைகளுக்கு வந்து அந்த கஷ்டங்கள் தெரிகிறது இல்லை. அதால எனக்கு கூடுதலா இப்ப எங்கட பிள்ளைகளுக்கு கொடுக்கறது எல்லாருக்கும் வேலை அவைகள் இந்த தேவைகளை பொறுத்து. ஆனா அவைகளோட வேலை செய்யறதை விட இந்த வெளியில இருந்து வர பிள்ளைகளோட அல்லது இப்படி இந்த அந்த மலையாள பிள்ளைகளோட வேலை செய்யறது, இந்த பிள்ளைகள் அதுகளும் வேலை செய்யறதுகளும் சந்தோஷம்தான், கம்ஃபர்டபுளா இருக்கிறது. இப்ப அதுகள்கிட்ட என்றால் சொல்லலாம், இல்லை இப்ப நீங்கள் இதை செய்யற இல்லை அல்லது அப்படி என்று இதை அதை கொஞ்சம் சுலபமா அதுகள்கிட்ட சொல்லக்கூடியதா இருக்குது. இப்ப இவ இவைகள்கிட்ட ஏண்டா இவேண்ட தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்ய செய்ய செய்யவும் வேணும். அதுக்குள்ள மனதுக்குள்ளேயும் கஷ்டமா இருக்கும். ஐயோ இந்த பிள்ளை சர்ச்சுக்கு போக போறேன்னு கேட்டது இப்ப நான் மாட்டேன்னு சொல்லி சொன்னால் பாவம் போட்டு பிறகு இதை கஷ்டப்பட்டாலும் சர்ச்சுக்கு போக வேணும்னு விடுறது. அப்படி அந்த பிரச்சனைகள் இருக்குது. சொல்றது நாங்கள் ஒரு உலகத்திலே ஒரு ஒரு வித்தியாசமான மனுஷர் இல்லையா?
வித்தியாசமாக பழக்கப்பட்டு வித்தியாசமாக பழக்கப்பட்டதனால் அது வித்தியாசமாகவே இருந்திட யோசிக்கின்றோம்.
இலங்கை.
கௌரவத்தை பார்க்கின்றோம். ஐரோப்பியர்கள் மற்ற நாட்டவர்கள் கௌரவத்தை பார்க்காமல் என்ன தொழில் கிடைத்தாலும் செய்வார்கள். இது நாங்கள் இப்பொழுது கௌரவத்தை பார்க்கின்றோம். இப்போ உள்ள பிள்ளைகள் ஆரம்பங்களில் எண்பதுகளில் வந்த காலங்களிலே என்ன வேலை செய்தாலும் அது பரவாயில்லை என்று ஒரு பிரபல்யமான ஒரு ஆசிரியர் ஒருத்தர், அவர் தாயகத்திலிருந்து நாங்கள் வந்த அந்த காலப்பகுதியில் வந்திருந்து ஒரு ஹோட்டலில் வந்து தங் தங்க வேண்டிய சூழ்நிலையில் அந்த ஹோட்டலில் வந்து அவர் டாய்லெட் கிளீன் பண்ணினார். அப்பொழுது அவர் எங்களுக்கு சொன்ன பதில் என்னென்று சொன்னால், நான் வந்துட்டேன், ஏதோ ஒன்றை செய்ய வேணும், நான் வந்த காசை அனுப்பி போட்டு இது அந்த காசு என்னுடைய காசு, நான் வந்த தொகையை அனுப்பி விட்டேன்னு சொன்னால் நான் போய் திரும்பியும் அங்கே கற்பித்தலுக்குரிய ஆசிரியராக நான் பணிபுரிய போகின்றேன், அதனால் இந்த வேலையை செய்கின்றேன்.
ம்
அப்போ ஒரு ஆசிரியர் அந்த தொழிலை அன்று செய்திருந்தார், இன்று அப்படி செய்வதற்கான ஒரு நிலைப்பாடு இல்லை. ஆனால் ஜேர்மன் சட்டத்திட்டத்தின்படி இன்று இருக்கின்ற வேலை வழங்கும் அந்த சட்டத்திட்டத்தின்படி கூட இவர்கள் சொல்கின்றால், நீ இன்ஜினியர் படித்தால் நீ ஒரே வேலையை தான் செய்ய வேணும் இல்லையோ, இன்னொரு வேலையை நீ தேட வேணும் என்ற ஒரு சூழ்நிலை. அதை எங்களுடைய சமுதாயம் அதை சிந்திப்பதாக இல்லை என்பது உண்மையான விடயம். நீங்கள் கூறுவது இந்த அனுபவங்கள் என்பது மிக ஒரு ஒரு பெரிய பட்டப்படிப்பில் பார்க்க இந்த அனுபவம் என்றது உங்களுக்கு எக்கச்சக்கமான விடயங்களை கற்றுக்கொண்டிருக்கு கற்றுக்கொண்டிருப்பீர்கள். அந்த கற்றலில் நீங்கள் உங்களுக்கு நன்மை என்று எடுத்துக்கொண்ட சில விடயங்கள் ஞாபகத்துக்கு வரக்கூடியதாக இருக்கின்றதா?
எனக்கு பொதுவிலேயே ஒரு புத்தகம் எழுத விருப்பம். அது நெடுக சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறேன் நான். எப்பண்டாலும் என்னுடைய சிஎஸ் சிஎஸ் எழுதிய ஒரு புத்தகமா எழுத வேணும் என்று சொல்லி. ஏனென்றா நான் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நடக்கிறது எழுதினாலே அது அவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும். ஒவ்வொரு ஏனெண்டா நாங்க வந்து மனுஷரோட வேலை செய்யறோம். ஒவ்வொரு மனுஷர்கிட்டையும் ஒவ்வொரு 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 நாளைக்கு ஒவ்வொரு விதமான பிரச்சனை, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமான வருத்தம், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமான அப்படி அதை ஒரு கால் எழுத வேணும் என்றும் எனக்கு விருப்பம். தொடக்கத்துல கொஞ்சம் எப்பயோ இடைக்குள்ளே ஒருக்கா செய்தது, பிறகு நேரங்கள் இல்லாததுல இப்ப விட்டாச்சுது. எப்பண்டாலும் ஒரு கால் இனி ஒரு கால் திருப்பி அதை செய்யணும். ஏனென்றால் அந்த மெட்ட வேலைக்கும் அது ஒரு ஒரு கால் அது நல்ல விஷயமா சில வேலையில போ போறதுக்காக விருப்பம். ரெண்டாவது வந்து எனக்கு அனுபவங்கள் வந்து நீங்க சொல்றதுதான் சரி. இப்ப வந்து அஹ் படிச்சுட்டு ஒரு என்னை விட படிச்சவைகள் நிறைய பேர் இருக்கணும் தானே. என்னை விட படிச்சவைகளுக்கு இவ்வளவு அனுபவங்கள் இருக்காது. அவைகள் தங்களோட வேலைகள் அப்படியா இது இது அப்படி இல்லை. இந்த அனுபவங்கள் மட்டும் போதும் பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கோ அல்லது எல்லாமே ஒன்றுமே இல்லை என்ற மாதிரி ஒரு நிலைமையில வரும். அப்படியான தொழில், அப்படியான கஷ்டங்கள், அப்படியான இதெல்லாம் இதெல்லாம் எதுவுமே இல்லை என்ற ஒரு நிலைமைக்கு வரும் சில பிரச்சனைகள். அருஞ்சில சொன்ன ஐயோ இது பெரிய பெரிய பிரச்சனையா இருக்குது அப்படி என்றால் அது இந்த தொழிலாலேயோ அல்லது இப்படியான அனுபவங்களாலேயோ வர்றது. இது அனுபவங்கள் அப்படின்றதை விட இதால நாங்க இந்த இந்த முப்பத்தி மூன்று வருஷத்துல முப்பத்தி மூன்று மில்லியன் சந்தோஷங்கள், முப்பத்தி மூன்று மில்லியன் கஷ்டங்கள், மற்ற வேலுக்கு இந்த உதவி செய்யறது, எனக்கு கிடைக்கிற உதவி ஒரு உலகம் இல்லையா? அது ஒரு ஒரு உலகம். இது காசுக்காக நான் தொடங்கியோ அல்லது காசுக்காக அப்படி என்று செய்யறது இல்லை. நான் இப்ப இன்றைக்கு அண்ணா இங்க வந்தவர், அப்ப அவருக்கு சொன்னேன், டோட்முண்டில இருந்து முதலும் இது உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒரு இளம் பெண்ணை இங்க கூட்டிட்டு வந்த நாங்கள், அவக்கு உதவி தேவை என்று கூட்டிட்டு வந்த நாங்கள். ஒரு ஆறு மாதம் அப்படி இருக்குமென்று நினைக்கிறேன் எங்கள்கிட்ட வச்சிருந்தேன் நாங்க.
அவருக்கு எல்லாமா நாங்கள் இதன்றதுண்டா ஒரு இருபதினாயிரம் யூரோ எங்களுக்கு காசவில இருந்தும் அவாட்டை இருந்தும் கிடைச்சிருக்க வேணும், உண்மையின்படி கிடைச்சிருக்க வேணும். அவ வந்து இல்ல தான் இங்க வந்துட்டு தான் திருப்பி போக வேணும் என்று சொ தான் திருப்பி போக போறேன்னு சொல்லி அவாண்ட ஒரு பெத்ரோயரின்னு சொல்றது ஒரு பராமரிப்பாளர் இங்க இருந்தவா, அவவோட தொடர்பு இதண்டு அவ அவட்ட இல்ல தான் திரும்ப போக போறேன் அப்படி என்று எல்லாம் சொல்லி இதண்டத்துல எனக்கு எங்களுக்கு அந்த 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 பெத்ரோயரினோட அந்த சுமூகமா வேலை செய்ய முடியாமல் போயிட்டது. இன்று வரையும் எங்களுக்கு எந்த வித காசும் கிடைக்கல. அவ பராமரிச்சதுக்கோ அல்லது கூட்டிட்டு வந்ததுக்கோ அல்லது அவக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கோ அல்லது எதுக்குமே கிடைக்கல. நான் எல்லாரும் என்னட்ட சொல்றது ஐயோ கேளுங்களேன், நான் சொல்றது இல்லை விடுங்க, எனக்கு ஒரு பிள்ளை இருந்து அப்படி எனக்கு ஒரு உதவி தேவை என்றா கண்டிப்பா செய்திருப்பேன் தானே இல்லையா?
நிச்சயமாக.
அப்படி இதங்களோட ஒரு பிள்ளை செய்த நாங்கள் அப்படி என்று விட்டுட்டு இருப்போம். ஏனெண்டா அந்த காசுக்காக செய்யறது இல்லை, இது வந்து ஒரு மன இதுக்காக செய்யறது.
சேவை சேவை.
அப்படி செய்திருந்தா சில வழியிலே அது ஒரு யந்திரமான இதா இருந்திருக்கும், ஓகே காசு வருகுது. அப்படி இல்லை, இது வந்து ஒரு அர்ப்பணிப்பான ஒரு ஒரு தொழில். நிறைய பேருக்கு உதவியும் கிடைக்குது, எங்களுக்கும் உதவி கிடைக்குது, நிறைய பேருக்கு வாழ்க்கை கொண்டு வருகுது, நிறைய பேருக்கு வாழ்க்கையின் கடைசிக்கு உதவுது. அப்படி இது ஒரு உலகம், இது ஒரு உலகம் என்று சொல்லணும், தனியாக ஒன்று இல்லை, இது ஒரு உலகம் என்று சொல்லணும். இது ஒரு ஃபேக்டரி அல்லது அல்லது ஒரு போறோம் வேலை செய்யறோம் எதையோ அப்படி இல்லை தானே, இல்லையே. எந்த நேரமும் ரத்தமும் சதையும் மூளையும் எங்கட இதுக்கு பேர் Pflege mit Herz, Hand und Verstand. அதுதான் எங்களுடைய அந்த வசனம். இதயத்துல இருந்தும் கையில இருந்தும் புத்தியில இருந்தும் வேலை செய்யணும். அதுதான் என்ற வேலையாக்களின்டையும் என்ற என்னோடதும் குறிக்கோள்.
ம். உண்மை உண்மை. பல சிரமங்கள் இருந்தாலும் அது ஒரு பொது சேவையாக செய்வதன் மூலம் உங்களுடைய இந்த செயல்பாடு உங்கள் மனதை கவர்ந்த ஒரு தொழிலாகவும் உதவிப்பணியாகவும் இருக்கின்றது. இந்த உதவிப்பணி என்பது எல்லோராலும் செய்யக்கூடிய விடயமும் அல்ல. அப்படியான பணியை நீங்கள் செய்வது என்பது வாழ்த்துதலுக்குரியது. அதுவும் ஒரு தமிழ் பெண்மணியாக தாயகத்தில் இருந்து வந்து குறுகிய காலத்தில் கல்வியும் கற்று அதற்கான தொழில் கல்வியும் கற்று அதை ஒரு தொழில் ஸ்தாபனமாக நீங்கள் முன்னெடுத்து வருவது என்பது ஒரு ஆளுமையான விடயம். நாங்கள் பலர் சொல்லலாம் ஆளுமை பெண்மணி என்று இவர் என்ன கூறுகின்றார்கள் என்று. ஆனால் உண்மையும் அதுதான். ஒருவரிடம் இருக்கின்ற ஆளுமை என்ன, அவருடைய சிறப்பு என்ன, அவர் என்ன பணியை புரிந்தார், அவர் என்னத்துக்காக செயற்படுகிறார். இப்பொழுது நாங்கள் பலரை பார்க்கின்றோம், தாங்கள் மட்டும் சுயநலமாக வாழ்ந்தால் போதும், மற்றவர்களுக்கு உதவி தேவையில்லை என்று. அப்படியல்லாது நீங்கள் மற்றவர்களுக்கும் உதவி செய்கின்றீர்கள்.
பொதுப்பணி செய்கின்றீர்கள், எல்லோருக்கும் உதவி செய்கின்றீர்கள், எல்லோரையும் உங்களோடு இணைத்து பயணிக்க வைக்க விரும்புகின்றீர்கள். இப்படியான மனப்பாங்கு வந்து எல்லோரிடமும் வாரது மிக குறைவாக இருக்கும். நான் ஒரு தொழில் அதிபராக வந்துவிட்டேன், என்னுடைய தொழில்தான் முக்கியம், நான் செய்கிறதுதான் முக்கியம், நான் அடுத்தவரை மதிக்க தேவையில்லை என்ற ஒரு பண்பும் அவரிடமிருந்து இல்லாமல் போய்விடும். ஆனால் மிக பணிவோடு பண்பாற்றலோடு நீங்கள் உங்களுடைய செயற்பாட்டை செய்வதோடு மற்றவர்களுக்கு நலனுக்கும் நீங்கள் உதவி செய்து, அது மட்டும் இல்லாமல் உங்களிடம் பணிபுரிபவர்கள், ஏர்மனியிலே ஒரு ஏர்மன் தொழிலகத்தில் கூட நாங்கள் பார்க்க முடியாது, ஏர்மன் முழுக்கவே நாங்கள் பார்க்க முடியாது. உங்களிடம் தொழில் புரிபவர்களுக்கு நீங்கள் அவர்களுக்கு உகந்தபடியான நிலைப்பாடுகளையும் அவர்களுக்கு உங்களுடைய தொழிலுக்கான பயன்படுத்துகின்ற வாகனத்தை பயன்படுத்துவதற்கும் அவர்களுக்கு குறித்த நேரத்தை லீவு கொடுப்பதற்கும் இப்படியான ஒரு தொழில் ஸ்தாபனம் கிடைப்பதற்கு உங்களிடம் பணி புரிபவர்கள் நிச்சயமாக கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அதுவும் ஒரு சிறப்பு.
நன்றி நன்றி நன்றி.
அதனால் இன்றும் மீண்டும் நீங்கள் எங்களோடு இணைந்து இன்றைய நலம்பட வாழ்வோம் இலும் வந்து உங்களுடைய சிறப்புகளையும் உங்களுடைய பணிகளையும் அதனால் கற்ற பெற்ற விடயங்களையும் இன்று உரைத்தமைக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு அடுத்த நலம்பட வாழ்வோமிலும் நாங்கள் தொடர்வோம் என்று கூறிக்கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நீங்க சொன்ன மாதிரி இன்னொரு இதுல சந்திப்போம்.
நாங்கள் கதைக்க வேண்டிய விடயங்கள் கணக்க உள்ளது. ஏனென்றால் இது கதைப்பதில் பார்க்க சமுதாயத்துக்கு கொண்டு செல்ல வேண்டிய விடயங்கள் நிறையவே இருக்கின்றது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த பகுதியாக நாங்கள் தொடர்ந்தும் இது போன்ற விடயங்களோடு கதைத்துக் கொள்வோம். அடுத்த பதிவிலும் நாங்கள் இணைந்து உரையாடிக் கொள்வோம் என்பதை கூறிக்கொண்டு அடுத்த நலம்பட வாழ்வோம் நிகழ்வில் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு உங்கள் இந்த சேவைக்கும் நீங்கள் என்ன இப்படி மக்களுக்கு இதை எடுத்துக்கொண்டு போறதுக்கும் உங்களுக்கு மிக்க நன்றி தேவா. எல்லாரும் நலமா சுகமா இருக்கிறதுக்கு என்ற எல்லாம் வணங்குறேன். நான் ஒரு கோயில் கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறேன், அதை பற்றியும் ஒருக்கா பேசுவோம்.
கதைப்போம் கதைப்போம் நிச்சயமாக நிச்சயமாக. அது இது அதுதான் உங்களோடு கதைக்கும் போது உங்களுடைய செய்து கொண்டிருக்கிற பணிகள் பற்றியும் நாங்கள் கதைத்துக் கொள்வோம். நல்லதுறவுகளை இதுவரை நீங்கள் பார்த்தது நலம் பட வாழ்வோம் என்னும் நிகழ்வு. இந்த நலம் பட வாழ்வோம் நிகழ்வில் சாதனை பெண்மணியாகவும் பல தொழில் பலருக்கு தொழிலை வழங்கி தானும் அதன் மூலம் பொதுப்பணியையும் செய்து வளர்ந்து நிற்கின்ற ஒரு மாபெரும் சாதனை பெண்ணான வதனி செல்வநாதன் அவர்களோடு இந்த நிறைவு காண்கின்றது இந்த நேர்காணல் மூன்றாவது பாகம். நாலாவது பாகம் தொடரும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.